ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கிளாஸ் நடக்கு. கிளாஸ் 20 அதோட கண்டினியூ வீடியோ. இதில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மணப்பெண் மணமகன் அதோட இமேஜ் வந்து எப்படி வரைங்கிறது கொஞ்சம் சிம்பிளாக வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ போன வீடியோ பார்க்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இது சும்மா சிம்பிளாக வந்து ஒரு பொம்மை டிசைன் மாதிரியே தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், ஈஸி தான். ஸோ இது வந்து இந்த மாதிரியும் போடலாம். இதில் இன்னும் நிறைய டிசைன்லாம் இருக்குது. ஸோ ஒரு மணப்பெண் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதில் வந்து போட போகிறோம், சரியா? வேறு ஒன்றும் கிடையாது, பார்த்து போடுங்க, ஓகேவா? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் நீங்கள் இன்னும் க்ரியேட்டிவானாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம போட்டு படிக்கிறோன்ட்டு நான் ஒரு சிம்பிளாக தான் ஒரு டிசைன் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், சரியா? அவ்வளோதான். இது வந்து நம்ம சென்று உள்ளங்கையில் வரையலாம். இந்த கையில், அதாவது வலது கையில் பெண்ணும் இடது கையில் ஆணும், அதை மாதிரி வரையலாம். க்ரூம் ப்ரைடு. ஸோ உள்ளக்க நெக்லஸ் அந்த மாதிரி டிசைன் கொடுத்துட்டு அந்த சாரி அதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் எதுனாலும் கொடுத்துக்கலாம். அந்த முடிக்கெலாம் டார்க் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம், இல்லாட்டி அப்படியே கூட விட்டுக்கலாம், சரியா? ஸோ அதை வந்து பூ மாதிரி கொடுத்துட்டு இது வந்து நம்ம டார்க் பண்ணிக்கிட்டு தான். அது வந்து அவங்க இப்போ போட்டிருக்க ஹேர் ஸ்டைல், சரியா? இது உள்ளுக்க என்ன டிசைனாலும் கொடுத்துக்கலாம். நான் சும்மா சிம்பிளாக பூ அதை மாதிரி கொடுத்துருந்தேன். நீங்கள் வந்து எதுனாலும் கொடுத்துக்கோங்க, ஓகேவா? இதே க்ரியேட்டிவாக இன்னும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நான் சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்து வந்து அந்த பாய், அதாவது மணமகன், அது சரியா? அந்த பிக்சரை வந்து எப்படி பண்ணுறோம் பார்க்கலாம். அவங்களோட மூக்கு, வாய், அப்புறம் அந்த நாடி வந்து கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ அவங்க வந்து கிரீடம் வச்சுருக்க மாதிரி வந்து வரையணும், ஓகேவா? ஸோ கிரீடம், அந்த கிரீடமுக்கு என்ன டிசைனாக கொடுத்துக்கோங்க. அதோட கழுத்து பார்ட்டு, அவங்களோட ஷர்ட்டு அதோட நான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். போனபடியே பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்து எதுனாலும் டவுட்னா கேட்டுக்கோங்க. இது லாஸ்ட்டு அவ்வளோதான், கிளாஸ் முடிய போகுது. லாஸ்ட்டு நான் ரெக்கார்ட் நோட் எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன், ஓகேவா? ஏன்னா ரொம்ப மந்த்லி வைஸாக போயிட்டு வீடியோ. ஸோ அதனால் நான் வந்து சிம்பிளாக தான் லாஸ்ட்டு ஃபைனலாக சொல்லி கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஆன்லைன் ஃப்ரீ ஆன்லைனில் சில பேர் இதெல்லாம் சொல்லி தர மாட்டாங்க. நம்ம யூடியூப் சேனலில் வந்து இதை போட்டிருக்கோம், ஓகேவா? ஆனால் சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். கிளாஸ் வந்து முடிய போகுது இல்லையா, வீடியோ வேறு வந்து இன்னும் போடணும், அதனால தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.